அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் TNPSC இன்றைக்கி பல்வேறு மிக முக்கியமான அறிவிப்புகளை விட்டாங்க. ஒன்று இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் ரிசல்ட்டு, அப்புறம் நம்முடைய கம்பைன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமுடைய பேஸ் 3 கவுன்சிலிங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா தேர்டு வந்து இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ. இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நடந்து முடிந்த இந்த combined technical service examination diploma and ITI லெவலில் ஃபீல்டு சர்வேயர், JDO, draughtsman அப்புறம் வந்து பல்வேறு பதவிகளுக்கான எக்ஸாம் நடந்துச்சு. உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் 1, பேப்பர் 2, இந்த பேப்பர் 1 எக்ஸாமும் பேப்பர் 2 எக்ஸாம் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. சர்வேயருக்கும் முடிஞ்சிருச்சு, எல்லாருக்கும் முடிஞ்சிருச்சு. ஆனால் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த எக்ஸாமை கூடயே சேர்ந்து அனௌன்ஸ்மெண்ட் செய்யப்பட்ட சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் அந்த போஸ்ட்டுக்கு மட்டும் எக்ஸாம் நடக்காமல் அதை அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, ஹோல்டு பண்ணிட்டாங்க. அது குறித்து பின்னர் சொல்லப்படும் அப்படின்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனோடைய எக்ஸாம் வந்து எப்போ வரும் அப்படின்னு தெரியாமல் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் மேலே நீதிமன்றங்களில் ஒரு வழக்கு தொடுத்து அந்த வழக்குனால தான் இது எவ்வளோ நாளாக வந்து இந்த எக்ஸாம் எப்போ அப்படின்னு நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஸோ பேப்பர் 1க்கான தேர்வையே அது காமன் தான், எல்லாத்துக்குமே பேப்பர் 1க்கான தேர்வு காமன் தான். ஸோ இந்த சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கான பேப்பர் 2 எக்ஸாம் வந்து என்றைக்குன்னு சொல்லாமல் TNPSC அதை ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டாங்க. இப்போ அந்த பேப்பர் 2க்கான தேதியையும், அதாவது சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனுக்காக பேப்பர் 2க்கான தேதியும், அதுக்கு என்னென்ன சிலபஸ்ஸு, எவ்வளோ மார்க் வரும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்டு ஹிஸ்ட்ரியை இப்போ TNPSC வெளியிட்டிருக்காங்க. அதில் இன்னொரு என்ன நல்ல விஷயம் அப்படின்னா, இந்த அறிவிப்பு வெளியாகும் போது இந்த சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு 42 போஸ்ட்டு தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை 80 போஸ்ட்டாக வந்து மாற்றிருக்காங்க. இப்போ நீ ஸ்க்ரீனில் பார்க்குறது அதுதான், அது தெளிவாக போட்டிருப்பாங்க. Surveyor cum assistant draughtsman town and country planning department 80 vacancy. அதில் இன்னும் என்ன அப்படின்னா, கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் சிலபஸுக்கு trade surveyor and draughtsman civil. So Tamil and இங்கிலீஷில் ITI லெவலில் இருக்கும். அப்போ சிலபஸ் என்ன அப்படின்னா சர்வேயர்லையும் அண்டு டிராஃப்ட்ஸ்மேன்லையும் கேட்பாங்க. சர்வேயர் அல்லது டிராஃப்ட்ஸ்மேன் இல்லை, சர்வேயர் அண்டு டிராஃப்ட்ஸ்மேன் சிவில்.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனுடைய அந்த எக்ஸாம் போஸ்ட்டுக்கு ட்ரேடு ITI லெவலில் உள்ள சர்வேயர் அண்டு டிராஃப்ட்ஸ்மேன் ரெண்டுலேயும் இருந்து கேள்வி கேட்குறாங்க. அப்போ என்னென்ன யூனிட்லேருந்து கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் லிஸ்ட்டை வந்து அவங்களே கீழே கீழே தந்துட்டாங்க. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Draftsman civil course under the revised syllabus introduced from July 1 952 conducted by Government of India, Ministry of Labour அதில் முடித்தவங்களுக்கும், அல்லது ஆர்மி ட்ரேடில் டெக்னிக்கல் டெஸ்டிங் போர்டு MEG குரூப்பில் டிராஃப்ட்ஸ்மேன் அவங்களுக்கும், அல்லது நம்மளை மாதிரி இப்போ ஐடிஐயில் டிராஃப்ட்ஸ்மேன் சர்வேயர் முடித்தவங்களும் இதுக்கு எலிஜிபிள். அதுபோக டிப்ளமோ சிவில், பிஇ சிவில் அவங்களும் தெளிவாக போட்டிருக்காங்க. Diploma in civil engineering or degree in civil engineering and who have already applied for the post of surveyor cum assistant draftsman in Directorate of Town and Country Planning shall appear for the subject paper 1 2 in trade surveyor draftsman ITI level. அப்போ யாரெல்லாம் டிப்ளமோ பிஇ முடிச்சுட்டு இந்த சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்க எல்லாமே வந்து பேப்பர் 2 எழுத எலிஜிபிள் உள்ளவங்க தான். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் என்ன அப்படின்னா அவங்க போட்டிருக்காங்க சர்வேயர் அண்டு டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் ஐடிஐயில். அப்போ அதுக்கு என்ன வந்து எப்போ எக்ஸாமுன்னா பிப்ரவரி மாதம் எக்ஸாமு 17ஆம் தேதி. என்ன சிலபஸ்ஸு? பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி காலையில் 9லேருந்து 12:30 வரைக்கும் எக்ஸாமு சிபிடி லெவலில். இதுதான் சிலபஸ்ஸு. இது இங்கிலீஷில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா யூனிட் 1 வந்து basic engineering drawing 25 questions. அதில் பார்த்தீங்கன்னா role of surveyor, layout of drawing, list of drawing, layout of drawing sheet, folding of drawing sheet, scales and dimensioning இந்த மாதிரி இருக்குது. செகண்டு பார்த்தீங்கன்னா basic surveying 25 questions, 25 questions ஓகேங்களா? 25 மார்க்கில் 25 கொஸ்டின்ஸு. அடுத்து யூனிட் 3 வந்து லெவலிங் 20 கொஸ்டின்ஸு. யூனிட் 4 வந்து காம்பஸ் சர்வேயிங் அண்டு தியோலைட் சேர்த்து 25 கொஸ்டின்ஸு. யூனிட் 6 பார்த்தீங்கன்னா road engineering 10 questions. Unit 5, unit 6 பார்த்தீங்கன்னா total station 25 questions. Unit 8 7 பார்த்தீங்கன்னா GPS 20 questions. Unit 8 பார்த்தீங்கன்னா construction material and practice 20 questions. Unit 9 பார்த்தீங்கன்னா AutoCAD 20 questions. Unit 10 பார்த்தீங்கன்னா பில்டிங் டிராயிங் 10 கொஸ்டின்ஸு.
இப்போ இதுவே பார்த்திங்கன்னா தமிழில் அவ்வளோதான். யூனிட் 1 வந்து நம்மளுடைய அடிப்படை பொறியியல் வரைபடம் 25 கொஸ்டின்ஸு. யூனிட் 2 வந்து அடிப்படை நில அளவை 25 கொஸ்டின்ஸு. யூனிட் 3 பார்த்தீங்கன்னா லெவலிங் 20 கொஸ்டின்ஸு. யூனிட் 4 பார்த்தீங்கன்னா compass surveying and theodolite 25 questions. Unit 5 பார்த்தீங்கன்னா சாலை பொறியியல் 10 கொஸ்டின்ஸு. யூனிட் 6 பார்த்தீங்கன்னா total station 25 questions. Unit 7 பார்த்தீங்கன்னா GPS 20 questions. Unit 8 பார்த்தீங்கன்னா கட்டுமான பொருட்கள் மற்றும் சேவை 20 கொஸ்டின்ஸு. யூனிட் 9 பார்த்தீங்கன்னா AutoCAD 20 questions. Unit 10 பார்த்தீங்கன்னா பில்டிங் டிராயிங் 10 கொஸ்டின்ஸு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 180 கொஸ்டின்ஸு, 300 மார்க். இந்த 180 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் ITI draughtsman சிவிலோ ITI சர்வேயரோ ரெண்டு புக் இருக்குது இல்லையா, அந்த ரெண்டு புக்கில் இப்போ நான் பார்த்த இந்த யூனிட்டை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதணும், அவ்வளோதான். ஸோ அதாவது ஏற்கனவே இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது டிப்ளமோ முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க எல்லாருமே இந்த டிராஃப்ட்ஸ்மேன் சர்வேயருக்கு அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு எலிஜிபிள் தான். அவங்க எல்லோரும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்ளை பண்ண எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் தான். பேப்பர் 1 எழுதியிருப்பாங்க, பேப்பர் 2 தான் பிப்ரவரி 17 தான் எக்ஸாமு. இன்னும் நமக்கு டிசம்பர் ஜனவரி 2 மாதம் முழுமையாக இருக்குது. ஸோ சிலபஸும் இந்த 10 யூனிட்டு தான். டிராஃப்ட்ஸ்மேனும் சர்வேரும் சேர்ந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நல்ல முறையாக படிங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. சர்வேருக்கு மற்றும் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு கமெண்ட்டில் கேட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான இது ஒரு என்கரேஜ் பண்ணுற பதிவாக இருக்கும். ஏற்கனவே படிச்சிருப்பாங்க, இன்னும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதனால் நல்ல முறையாக நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு எந்த அப்டேட்னாலும் நம்ம தெளிவாக டீட்டெயில்டாக அப்லோட் பண்ணுவோம். Thank you.